திருவாழ்க திருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். முருகாசரணம். என்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 7ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மார்ச் மாதம் 21ஆம் நாள், வாரம் வெள்ளிக்கிழமை. நட்சத்திரம் கேட்டை, சந்திராஷ்டமம் கிருத்திகை, யோகம் சரியில்லை, நித்திய யோகம் சித்தி, தேய்பிறை திதி சப்தமி, கரணம் பத்திரை, வாரசூலம் மேற்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் வெல்லம். சுப வேளைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம். இன்று நீங்கள் கடின முயற்சிகளும் கடின உழைப்புகளையும் சந்திக்க நேரிடும். இருந்தாலும் உங்களுடைய உழைப்பும் முயற்சிகளும் புற உலகிற்கு மறைக்கப்படும், வெளிச்சத்திற்கு வராது. அதனால் நீங்கள் தேவையற்ற அலைச்சல்கள், காலவிரயம், பணவிரயம் போன்றவற்றை சந்திக்க நேரிடும். அதனால் மாற்றங்களை தவிர்க்குங்க. புதிய முயற்சிகள், புதிய வேலைகளை தவிர்த்துடுங்க. ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் செய்துட்டு இருந்தீங்கன்னா இன்றைய நாளை எளிதாக கடந்து போகலாம். குடும்பத்தை பொறுத்தவரையில் வருமானம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் நன்றாக இருக்கும். உங்களுடைய பேச்சில் அனுபவமும் முதிர்ச்சியும் தென்படும். சகோதரர்கள் ஆதரவு உண்டாகும். வாழ்க்கை துணையை அனுசரித்து போகவும், அவர்களுடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். மாணவர்களை பொறுத்தவரையில் கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். பள்ளி மாணவர்களுக்கு விட்டுப்போன பாடங்களை கடைசி நேரத்தில் நடத்தி உங்களுக்கு பாடச்சுமைகள் அதிகமாக கூடிய நாள். பெண்களை பொறுத்தவரையில் கணவர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. கணவரின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. தன்னிச்சையாக எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். நண்பர்கள், உறவினர்கள் வட்டங்களில் மிக ஜாக்கிரதையாக பழகவும். அனாவசியமான வாக்குறுதிகளை கொடுத்து வம்பில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். ரிஷபம், உங்களுடைய ஆக்ரோஷமான பேச்சுக்கள், அதிகார பேச்சுக்கள், தெளிவான திட்டங்கள், நண்பர்கள் என இவருடைய ஆதரவுடன் இன்றைய நாளை உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமாக நடத்தி கொள்வீர்கள். திட்டமிடுதல் உங்களுக்கு கைவந்த கலை. அதை தெளிவாக திட்டமிடுதல் இன்னும் அதிகம் கைவந்த கலை. ஆகவே இன்றைய தொழிலில் உங்களுடைய பணிகள் மிக எளிதாக எல்லாம் நினைத்தது போல் நடந்தேறும். லாபங்கள் உண்டாகும், வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் கோபதாபங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. குடும்பத்தில் உங்களுடைய அனுபவம், முதிர்ச்சியான பேச்சுக்கள் அனைவருக்கும் வழிகாட்டுதலாய் அமையும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். எல்லோருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதால் எல்லோரும் உங்களை ஆதரித்து உங்கள் சொல்படி கேட்பார்கள். மகிழ்ச்சியாக கடந்து போகும் நாள் என்று. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கிறது. கல்லூரி மாணவர்கள் கவனச்சிதறல்களை தவிர்த்து ஒருமுகப்படுத்தி படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். பெண்களை பொறுத்தவரையில் பணிச்சுமை கூடும். வேலை செய்யும் இடத்தில் நண்பர்கள், சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் உறவினர்கள் வருகை, குடும்ப பெண்களின் உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். அவர்களுடைய ஆதரவு நன்றாக இருக்கும். மிதுனம், தொழில் சார்ந்த திட்டங்களை தெளிவாக திட்டமிடுவீர்கள். தொழிலுக்கு ஏற்ற புதிய திறமைகளை வளர்த்துக் கொள்வீர்கள். திறமையினாலும் திட்டங்களாலும் இன்று உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமாக நடத்தி கொள்ளும் நாள். குடும்பத்தை பொறுத்தவரையில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நீங்கும். குடும்பத்திற்காக கடன் வாங்க நேரிடும். குடும்ப உறவினர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். சகோதரர் உங்களை சார்ந்திருப்பார் அல்லது உங்களுடைய உதவியை கேட்டு வருவார். குழந்தைகளின் வளர்ச்சியில் கவனிப்பும் கண்காணிப்பும் தேவை. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்கள் கவனத்தை சிதறவிடாது ஒருமுகப்படுத்தி படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. பெண்களை பொறுத்தவரையில் குடும்ப பெண்களாக இருந்தாலும் வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் பணிச்சுமை கூடும். உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இருந்தாலும் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது.
கடகம். கடகம் தொழில் இலக்குகளை அடைவதற்கு அல்லது வளர்ச்சி அடைவதற்கு தேவையான மாற்றங்களை செய்வீர்கள். அந்த மாற்றங்களை செய்வதற்கு எத்தனை செலவானாலும் கவலைப்படாது அதை இன்று நடத்தி காட்டுவீர்கள். அந்த வளர்ச்சியினால் தொழிலில் வருமானம் கூடும், வெற்றிகள் உண்டாகும், முன்னேற்றங்கள் காண்பீர்கள். அதனால் உங்களுக்கு செல்வாக்கும் கூடும். அதனால் புதிய பொறுப்புகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் அதிகாரப்போக்கினை கைவிடவும், எல்லாரிடம் அன்பாக பழகவும், சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகள் வளர்ச்சியில் மகிழ்ச்சி காண்பீர்கள். வேலை செய்யும் பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். மாணவர்களை பொறுத்தவரையில் கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் தங்கள் திறமையால் சிறப்பாக செயல்பட்டு தேர்வினை எதிர்கொள்ளும் மனநிலையில் இருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் திட்டமிடுதல் உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். வேலை செய்யும் பெண்கள் தங்களுடைய தனித்துவத்தை அடையாளப்படுத்துவீர்கள். குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் பெரியவர்கள் ஆதரவு அனுசரணை உங்களுக்கு உண்டாகும். சிம்மம். விரக்தியான பேச்சு, அலட்சிய பேச்சுகளை தவிர்த்தால் உங்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகள், பிரச்சனைகளை அது தவிர்க்க உதவும். தெளிவான திட்டங்களை தீட்டினாலே போதும் என்று நீங்கள் வெற்றியடையும் நாள். ஆகவே பேச்சில் கவனம் செலுத்தி காரியத்திலும் திட்டங்களிலும் கவனம் செலுத்தினால் உங்களுடைய காரியங்கள் இன்று எளிதாக வெற்றியடையும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சிறு சிறு சலசலப்புகள் வந்து நீங்கும். பெரியவர்களின் ஆதரவு உண்டாகும். சகோதரின் ஆதரவு உண்டாகும். தாய் தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் சேவை. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லவும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு சிறிது கவனச்சிதறல்கள் ஏற்படும். ஒருமுகப்படுத்தி படிப்பது நல்லது. கல்லூரி மாணவர்கள் கடமையான படிக்காமல் ஆத்மார்த்தமாக படிக்கும் பொழுது படித்த பாடங்கள் மனதில் எளிதாக பதியும். பெண்களை பொறுத்தவரையில் நீங்கள் அதிக முயற்சிகளை எடுத்து இன்று உங்களுடைய காரியங்களை நடத்தி கொள்ள வேண்டி வரும். வேலை செய்யும் பெண்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். மறைமுக பிரச்சனைகள் வந்து நீங்கும். குடும்ப பெண்கள் உறவினர்களுடைய ஆதரவில் இன்றைய நாளை கடந்து போவார்கள். கன்னி. இன்று தொழிலில் உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு அதிக உழைப்புகள் செய்ய வேண்டி வரும். எதிரிகளை அடையாளம் கண்டு களையெடுக்க வேண்டி வரும். பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் சமாளிக்க தெளிவான திட்டங்கள் தேவைப்படும். இதையெல்லாம் நீங்கள் சிறப்பாக செய்யும் பொழுது தொழிலில் முன்னேற்றமும் உண்டாகும், வருமானம் அதிகரிக்கும், லாபங்களை சம்பாதிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாராலும் ஆதரிக்கப்படும்.
சகோதர ஆதரவு உண்டாகும். பெற்றோர்கள் ஆதரவு உண்டாகும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அவர்களால் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாள். மாணவர்களை பொறுத்தவரையில் கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் திட்டமிட்டு செயல்பட்டு தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் சிறிய சலசலப்புகள் வந்து நீங்கும். இருந்தாலும் நீங்கள் அமைதி காப்பது நல்லது. நீங்கள் பேசி பேசி பிரச்சனைகள் பெரிதாக்கிவிட வேண்டாம். மேலும் கணவரின் ஆலோசனை பற்றி கேட்டு நடப்பது மிகவும் நல்லது. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை செய்வர்களாக இருந்தாலும் சரி, சுற்றுச்சூழலை சமாளிக்க கணவரின் ஆலோசனை மிகவும் அவசியம். தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். துலாம், வேலை சுமை அதிகரிக்கும். வேலை சுமை அதிகரிக்கிறது எப்படின்னா உங்கள் வாயினால் தான். பேச்சு கொடுத்து எல்லாரையும் சும்மா போகிற ஓனான வேடிக்கை பிடிச்சி விட்ட கதையை ஆக்கிடுவீங்க. அவனை போய் வரட்ட போய் அந்த வேலையை நீயே பண்ணலான்னு சொல்லிட்டு உங்கள் தலையை கட்டிட்டு அவன் போயிடுவான். அதனால் பேசுகிறத பார்த்து பேசுங்க. அன்பாலையும் அனுசரிப்பாலையும் சக ஊழியர்கிட்டருந்து வேலை வாங்கணும். இல்லாட்டி அந்த வேலையை நீங்கள் தான் பார்க்க வேண்டியிருக்கும். இருந்தாலும் புதிய பொறுப்புகள்லாம் உங்களை தேடி வரும். அதனால் அலைச்சல்கள், கால விரயங்கள், பண விரயங்கள்லாம் ஏற்படும். இது ஒரு கலவையான நாள். உங்களுக்கு செல்வாக்கும் இருக்கும், சொல்வாக்கும் இருக்கும். அதே நேரத்தில் அதிக உழைப்பும் அலைச்சலும் தேவைப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் ஆக்ரோஷமான பேச்சுகளை தவிர்க்கவும் அன்பாக பழகுங்க. சகோதரரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தாய் தந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். குழந்தைகளுடைய செயல்பாடுகளில் சிறிது மாற்றம் தெரிகிறது. கவனமும் கண்காணிப்பும் தேவை. வாழ்க்கை துணை ஆலோசனையை கேட்டு நடப்பது மிகவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள் கவனத்தை சிதறவிடாமல் படிப்பில் ஒருமுகப்படுத்தி தங்களுடைய பாடங்களை தெளிவாக படித்து வருவது நல்லது. பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்திற்குள் விமர்சனங்களும் சலசலப்புகளும் வந்து சேரும். ஆக்ரோஷமான பேச்சுகளை தவிர்க்கவும், உறவினர்களோடு கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும், எல்லோரையும் அனுசரணையாக பழகவும். சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளின் வளர்ச்சி கண்காணிப்பும் கவனமும் தேவைப்படுகிறது. விருச்சிகம், இன்று உங்கள் தொழில் இலக்குகளை அடைவதில் மறைமுக பிரச்சனைகள், எதிர்ப்புகள் வந்து நீங்கும். இருந்தாலும் இறுதியில் நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய தெளிவான திட்டங்கள், துரிதமான செயல்பாடுகள் துணிச்சலான முடிவுகள் இந்த மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். ஆகவே தொழிலில் வெற்றிகள் ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரையில் மனதில் ஒரு சிறு குழப்பங்கள் ஏற்படும். ஒரு ரகசியத்தை வெளியே சொல்ல முடியாமல் தவிப்பீங்க. அதை அப்படியே உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறது நல்லது. அதுக்காக மண்டக்காய வேண்டாம். குழந்தைகள் வளர்ச்சியில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. வாழ்க்கை துணையை அனுசரித்து போங்க. வாழ்க்கை துணையை ஆளுமை அதிகரிக்கும். அவர்களால் ஆதாயம் பண வரவும் உண்டாகும். அதனால் அனுசரித்து போங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் விருப்ப பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் எடுப்பார்கள். கல்லூரி மாணவர்கள் தெளிவான திட்டமிடுதல் மூலம் படிப்பில் முன்னேறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் தேவையற்ற அலைச்சல்களை காலவரையர் செய்வதையும் தவிர்க்கவும். தெளிவாக திட்டமிடுதல் மூலம் உங்களுடைய காரியங்கள் இன்று வெற்றிகரமாக நடத்தி கொள்ளலாம். குழந்தைகளின் வளர்ப்பில் கவனமும் கண்காணிப்பும் தேவை. சகோதரருடன் கருத்து வேறுபாடு வந்து நீங்கும். பெற்றோர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தனுசு, தொழிலில் தெளிவான திட்டங்கள், நண்பர்கள் உதவியினால் இன்றைக்கி நீங்கள் வெற்றிகளை காணப்போகிறீர்கள். நண்பர்கள் உதவி மிகப்பெரிய பங்கு வகிக்கும். நீங்கள் மனம் தளரும் போதெல்லாம் அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். ஏன்னா தெளிவான திட்டமிடுதல் இருந்தாலும் கூட நினைத்த பலன் கிடைக்கலைன்னா அல்லது டார்கெட் ரீச் பண்ண முடியலைன்னா மனசு கொஞ்சம் சங்கடப்படும். தேவையற்ற சிந்தனைகள் வந்து சேரும். அதையெல்லாம் சமாளிப்பதற்கு நண்பர்களுடைய ஊக்கமும் அவருடைய ஆதரவும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்க டோஸாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பெரியவங்களை அனுசரித்து போகிறது நல்லது. பழைய விஷயங்களை பேசி பேசி பிரச்சனையை உண்டாக்க வேண்டாம். சகோதரர் ஆதரவு உண்டாகும். பெற்றோர்கள் ஆதரவு உண்டு. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் தெளிவான திட்டமிடுதல் மூலம் படிப்புகளை கவனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு அதிக உழைப்பும் கடின முயற்சிகளும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும் சில மாற்றங்களை செய்து குடும்பத்தில் நல்ல பெயரை வாங்குவீர்கள். பணிச்சுமை கூடும். இருந்தாலும் உங்களுடைய செயல்திறனால் குடும்பத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். கணவரின் ஆலோசனை அவசியம் கேட்பது நல்லது.
மகரம், அவசர முடிவுகள், வேகமான செயல்பாடுகள் உங்களுடைய பணிச்சுமையை அதிகரிக்கும். மறைமுக எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் வீண் விமர்சனங்களையும் பெற்றுத்தரும். இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாம் அதையெல்லாம் சமாளித்து வெற்றிகளை என்று காண்பீர்கள். போட்டிகளை சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். போட்டிகளை எளிதில் வெற்றி காண்பீர்கள். அவர்களுக்கு அதில் வெற்றி பெற நண்பர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் பெரியவர்களை அனுசரித்து நல்லது. சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தாய் தந்தையர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுங்கள், அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள் விருப்ப பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் எடுப்பார்கள். தெளிவான திட்டங்கள் மூலம் அவர்கள் தேர்வுக்கு எளிதாக தயாராகிக் கொள்வார்கள். பெண்களை பொறுத்தவரையில் பழைய விஷயங்களை பேசி கிளறி பிரச்சனைகளை உண்டாக்க வேண்டாம். கணவரின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுங்கள், அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். கும்பம் தொழிலில் உங்கள் இலக்குகளை அடைவதற்கு ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவீங்க. அந்நிய மாதிரி, வயசானவன ஒரு மாதிரி, பெண்கள்னா ஒரு மாதிரி, கூட வேலை பார்க்குறவன மாதிரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறது ஒரு திறமை வேணும். அந்த திறமை உங்களுக்கு இன்றைக்கி இருக்குது. ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசி தெளிவான திட்டங்கள் மூலம் உங்களுடைய காரியத்தை நீங்கள் சாதிச்சிருவீங்க. அதனால் இன்றைக்கி உங்களுக்கு வெற்றிக்கு உதவ போகிறது உங்களுடைய பேச்சும் திட்டங்கள் மட்டும்தான். அதில் கவனம் செலுத்துங்க. குடும்பத்தை பொறுத்தவரையில் அம்மா, அப்பா, மாமா, அத்தை எல்லாரும் உங்களுக்கு வந்து போயிருப்பாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சகோதரர் விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. தாய் தந்தரை ஆதரவு நன்றாக இருக்கும். குழந்தைகள் திட்டமிட்டு செயல்படுவதை கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். பாடங்களை பொறுத்தவரையில், மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் திட்டமிட்டு செயல்படுவதால் தேர்வுக்கு தயாராக மனநிலையில் இருப்பார்கள். அவர்களுக்கு வெற்றி உண்டாகும். பெண்களை பொறுத்தவரையில் கணவன் சொல் கேட்டு நடப்பது நல்லது. கணவனின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. குடும்ப பெண்களுக்கு பணிச்சுமை கூடும். வேலை செய்யும் பெண்களுக்கு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு இருக்காது. நண்பர்கள் விஷயத்தில் கவனம் தேவை. மீனம் ஒரு காரியம் வெற்றி பெற வேண்டுமென்றால் திட்டமிடுதல் மிக அவசியம். நம்ம வடிவேலே சொல்லலாம், பிளான் பண்ணாமல் எந்த காரியமும் நடந்தால் சொதப்பிடும் அப்படின்னு. அது மாதிரி திட்டமிடுதல் உங்கள்கிட்ட, அதுவும் தெளிவான திட்டமிடுதல் உங்கள்கிட்ட இருக்குது. அதனால் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்டு நண்பர்கள், சக ஊழியர்கள், அதிகாரிகள் எல்லாம் உங்களை நாடி வருவாங்க. நீங்கள் எல்லாருக்கும் ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் இருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாராலையும் இன்றைக்கி மதிக்கப்படும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பிரச்சனைகள் இருக்குது. அதை சமாளிக்க நேரம் போகாதுங்கும் போது நீங்கள் போய் அக்கம் பக்கத்தில் இருக்கிற பஞ்சாயத்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிரச்சனை தான். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் மௌனம் பரம ஔஷதம் என்று பழமொழிக்கு ஏற்ப பேச்சை குறைச்சிக்கோங்க. வீண் பிரச்சனைகளை தவிர்த்திடலாம். கணவரின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் அதிக முயற்சிகள் தேவைப்படுகிறது. வீண் பேச்சினை தவிர்க்கவும். உங்களுடைய செயல்பாடுகள் வீண் விமர்சனங்களுக்கும் எதிர்ப்புகளுக்கும் உண்டாகும். ஆகவே சுற்றுச்சூழல் அறிந்து நடந்து கொள்ளவும். கணவரின் ஆலோசனைப்படி கேட்டு நடப்பது வாழ்க்கையில் உன்னதத்தை தரும். குழந்தைகளின் வளர்ச்சி, அதற்காக நீங்கள் உங்களுடைய பொழுதை, பணத்தை எல்லாவற்றையும் செலவிட தயாராக இருப்பீர்கள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் எல்லோருக்கும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.